இன்று ஐநா மனித உரிமை மன்ற கூட்டத்தொடர் தொடங்கிவிட்டது. செப்டம்பர் எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் மூன்று வரை இந்த கூட்டத்தொடர் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே நாம் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் நாளன்று மனித உரிமைகளுக்கான உயர் ஆணையர் volker turk அவர்களுடைய அலுவலகத்திலிருந்து கடந்த ஐம்பத்தேழு ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடரிலிருந்து இதுவரை நடந்த என்ன முன்னேற்றங்கள் நடந்திருக்கிறது என்பதை ஒரு அறிக்கையாக அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இப்ப இன்று ஸ்ரீலங்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தை அவர் ஸ்ரீலங்கா சார்பான அறிக்கையை முன்வைக்க உள்ளார். அந்த இடைப்பட்ட இந்த ஒரு கிழமையில் என்ன நடந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். முக்கியமாக செம்மணியின் இரண்டாம் கட்ட அகழாய்வு, இந்த புது அதாவது அகழாய்வு என்றால் நாம் கீழடி சிவக்கலை போன்ற அகழாய்வு என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. அந்த மண்ணில் புதைக்கப்பட்ட எலும்புக்கூடுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு காலப்பகுதியில் புதைக்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் அந்த அகழாய்வு இரண்டாம் கட்ட பணி நிறைவடைந்திருக்கிறது. இதுவரை இரண்டாம் கட்ட இரண்டாம் கட்ட அகழ்வாய் ஆய்வில் மொத்தம் நாற்பத்தைந்து நாட்கள் நடந்துள்ளன. அதற்கு முன் முதல் கட்ட அகழாய்வில் ஒன்பது நாட்கள் நடந்தன. மொத்தமாக ஐம்பத்தி நான்கு நாட்கள் அகழாய்வு நடந்திருக்கிறது. இருநூத்தி நாற்பது மனித எலும்புக்கூடுகள் அடைய அங்கு காண கிடைத்து அதில் இருநூத்தி முப்பத்தி ஒன்பதை மீட்டிருக்கிறார்கள். அந்த எலும்புக்கூடுகள், அதாவது குழந்தையை கையில் வைத்தபடி இறந்திருக்கிறார்கள். நான்கைந்து பேர் கை கரங்களை இரு கைகளை இறுக்கி பிடித்தபடி நெருக்கமாக பக்கத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய எலும்புக்கூடுகள் கிடைக்கின்றன. அதனால காலை மடக்கி சமணங்கால் போட்டு உட்கார்ந்த நிலையில், நீட்டி உட்கார்ந்த நிலையில் ஆஹ் எலும்புக்கூடு கிடைத்திருக்கிறது. பள்ளி பையோடு இருந்த குழந்தையின் எலும்புக்கூடு, விளையாட்டு பொம்மை, இவையெல்லாம் வந்து கிடைத்திருக்கின்றன. இது என்னன்னா உயிரோடு புதைக்கப்பட்டிருக்கக்கூடும் என்ற இப்ப அந்த எலும்புக்கூடுகள் கிடைக்கக்கூடிய விதத்திலிருந்து அவர்கள் உயிரோடு புதைக்கப்பட்டிருக்க கூடும் என்று அச்சம் எழுகிறது. மீண்டும் நீதிமன்ற ஆணையை பொறுத்து அடுத்த கட்ட பணிகள், அடுத்த கட்ட ஆய்வுகள் என்பது நீதிமன்ற ஆணையை பொறுத்து நடக்கக்கூடியதாக நடக்க நடக்கும். எனவே செம்மணி புதைக்குழியில் இப்ப ஒவ்வொரு நாளும் அங்கு என்ன கிடைக்கின்றது என்பதை பற்றி முகநூலில் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்றன. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், கடந்த வாரம் நாம் கடந்த வாரம் இதே நாளில் திங்கட்கிழமை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஆஹ் ஓராண்டு நிறைவு, அந்த அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான ஆட்சி ஓராண்டு நிறைவு பெற்றிருந்தது. எனவே அந்த நிறைவு பெற்ற விழாவை அவர் வந்து வடக்கில் யாழ்ப்பாணத்தில் அந்த விழாவை நடத்தினார். அதில் குறிப்பாக வளர்ச்சி திட்டங்கள், வளர்ச்சி பணிகளை தொடங்கி வைக்கும் விழா அது. அது மண்டைத்தீவில் புதைக்குழிகள் இருந்த ஒரு இடத்தில், அந்த பகுதியில் ஆஹ் ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை தொடங்குவதற்கான அடிக்கல்லை நாட்டியிருக்கிறார். முள்ளிவாய்க்காலில் ஒரு பாலம் ஒன்று கட்டுவதற்கான அடிக்கல்லை நாட்டியிருக்கிறார். இது போன்ற வளர்ச்சி திட்டங்கள் வளர்ச்சி திட்டங்களை அவர் தொடங்கி வைத்த அந்த விழாவில் இது நாடு முழுவதும் உள்ள கடல்கள், தீவுகளை பாதுகாப்பதும் எந்த வெளி வெளிப்புற அழுத்தத்தை எதிர்ப்ப எதிர்ப்பதாகவும் அவர் பேசினார். குறிப்பாக கச்சத்தீவை கருத்தில் கொண்டுதான் அவர் பேசினார். பிறகு அறிவிக்கப்படாத, முன்கூட்டியே தெரிவிக்கப்படாத திடீர் பயணமாக அவர் கச்சத்தீவை நோக்கி சென்றார். அங்கு சென்று ஒரு ஒரு கேஷுவல்ஸான ஒரு கேஷுவலான ஒரு ஆடை அணிந்தபடி அவர் அங்கிருந்து பார்வையிட்டு விட்டு திரும்பி வந்தார். அது ஒரு யாரும் வாழாத ஒரு பகுதி. இது இது ஒரு முக்கியமான செய்தியாக ஆகியிருக்கிறது. அதில் ஒரு ஒரு அதாவது என்னன்னா, விஜய் தன்னுடைய மாநாடு இரண்டாவது மாநாட்டில் இந்த கச்சத்தீவை மீட்க வேண்டும், ஏற்கனவே எட்நூறுக்கும் மீன மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள், கச்சத்தீவை கா தாரை வார்த்ததுதான் அதற்கு காரணம் என்று அவர் பேசியிருந்தார். அதற்கு பதில் தரும் விதமாகத்தான் அனுரகுமாரா அதை பேசினார் என்று. என அது ஆனால் அதற்கு முன்பே விஜித ஹேரதவிடம் இப்படி இப்படி தென் தமிழ்நாட்டில் விஜய் இப்படி பேசியிருக்கிறார் என்று கேட்ட பொழுது, தேர்தல் தேர்தல்கள் வரும் பொழுது அவ்வப்போது தென்னிந்தியாவில் இப்படி பேசுவதுண்டு, அதை நாம் அதிகம் பொருட்படுத்திக் கொள்ள வேண்டியதில்லை என்று அவர் சொல்லியிருந்தார். ஆனால் திடீரென்று இப்ப அனுரகுமாரா ஏன் போக வேண்டும் என்ற கேள்வி இருக்கிறது. ஒன்று, ஆஹ் ஒரு பக்கம் வடக்கில் அந்த வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைப்பதன் மூலம் அனுரகுமார திசாநாயக்கா ஆஹ் இங்க இந்த ஐநா மனித உரிமை மன்ற கூட்டத்தொடர் நடக்கும் பொழுது நாங்கள் எப்படி இன்க்ளூசிவாக அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சியை பற்றி சிந்திக்க சிந்திக்கிறோம், ஆஹ் மீளிணக்கத்திற்கான முயற்சிகளை செய்கிறோம் என்று உலகத்திற்கு அறிவிக்கும் விதமாக இந்த ஏற்பாட்டை அவர் செய்தார் என்று மதிப்பிடப்படுகிறது. ஆனால் கச்சத்தீவை பற்றி ஏன் பேச வேண்டும் என்பது உண்மையில் ரெண்டாயிரத்தி பதிமூன்று உச்சநீதிமன்றத்தில் ஆகட்டும் அல்லது பதினான்குக்கு பிறகு இந்த மோடி ஆட்சி வந்த பிறகு ஆகட்டும், அது ஒரு செட்டில்டு மேட்டர், அது வந்து ஏற்கனவே தீர்வு செய்யப்பட்ட ஒரு பிரச்சனை என்றுதான் ஒன்றிய அரசு தரப்பா ஒன்றிய அரசு தரப்பில் வள வாதத்தை முன்வைக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்தில் சொல்கிறார்கள். எனவே ஒன்றிய அரசின் நிலைப்பாடு என்பது அது ஒரு முடிந்த விஷயம். இனி அதை பற்றி அரசு அரசின் நிலைப்பாடு அதுதான். ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் மோடி தமிழ்நாட்டில் பேசினார், இந்த மாதிரி கச்சத்தீவை காங்கிரஸ் அரசு கொடுத்து விட்டது என்று பேசியது வந்து ஒரு தேர்தல் பேச்சை ஒழிய ஒன்றிய அரசின் நிலைப்பாடு என்பது அது முடிந்த விவகாரம் என்பது அதோட நிலைப்பா அவர்களுடைய நிலைப்பாடு. எனவே இது ஒரு தமிழ்நாட்டில் தேர்தல் அரசியலை முன்னிட்டு நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் இப்படி ஒரு மறைமுகமாக வெளிப்புற அழுத்தம், இந்தியாவின் அழுத்தம் அல்லது தமிழ்நாட்டின் அழுத்தம், தென்னிந்தியாவின் அழுத்தம் என்பதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், எதிர்ப்போம் என்று சொல்வது மூலம் தென்னிலங்கையில் தமக்கு அந்த இனவாத அரசியலுக்கு ஒரு தீனி போடுவது, தீனி போட்டு அந்த அந்த இனவாத கான்ஸ்டியூன்சி, அதாவது இனவாத கருத்துக்கான ஒரு மக்கள் அடித்தளம், அதை தன் பக்கம் தக்க வைத்துக் கொள்வது என்பதுதான் இவருடைய நோக்கம். அந் அந்த நேரத்தில் இந்திய சீன சந்திப்பு, அதாவது அது நடக்கும் பொழுது அவர் கச்சத்தீவு செல்லும் பொழுது இந்திய சீன உறவு சம்பந்தமாக இந்த சாங்காய் கோஆபரேஷன் சிஓ மாநாட்டிற்கு தியாஜினுக்கு வந்து இவர் மோடி சென்றிருந்தார். இப்ப அதுவும் அன்ற அன்றைக்கு தான் நடக்கிறது. ஆனால் அது இவருடைய பேச்சு என்பது அதிகம் தென்னிலங்கையில் உள்ள இனவாதிகளை இனவாதிகளை தன்னிடம் தக்க வைத்துக் கொள்ளும் நோக்கத்தில் பேசப்பட்ட பேச்சு தான். அது விஜய்க்கு பதிலடி கொடுப்பது போல, விஜய் ஒரு பொருட்டே கிடையாது. விஜய் மாநாடு நடத்தி எத்தனையோ பேர் தமிழ்நாட்டில் பேசிக் கொண்டுதான் இருக்கிறார். கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் கூட முன்பு ஒரு முறை பேசினார். மோடி வந்திருந்த பொழுது அவரை வைத்துக் கொண்டே பேசினார். எனவே இது புதியதல்ல. ஆனால் ஏன் அனுரகுமாரா பேசினார் என்றால், அவர் இந்த இனவாத சக்தி, இனவாத அடித்தளத்தையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர் பேசியதுதான் அது. ஆஹ் இப்ப இந்த பன்னாட்டு ரெண்டு செய்தி, அதாவது கடந்த வாரம் சில வெளிநாட்டு தூதர்களை எல்லாம் சந்தித்தார் வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத. அவர் சந்தித்த பொழுது ஆஹ் இந்த பன்னாட்டு ஏற்கனவே ஐநா மனித உரிமை பேரவை நீங்களும் வந்து கோ ஸ்பான்சர் செய்யுங்க என்று கேட்டிருந்தார்கள். அதற்கு ஸ்ரீலங்கா அரசு, இந்த புதிய அரசு மறுத்து விட்டது. எனவே இப்ப இங்க இங்கிலாந்து, கனடா தலைமையிலான இணைத்தலைமை நாடுகள் ஒரு தீர்மானத்தை முன்வைக்க இருக்கின்றன ஆஹ் முன்வைக்க இருக்கின்றன. இப்ப அதை வந்து கோ ஸ்பான்சர் பண் பண் செய்கிறீர்களா என்று கேட்டதற்கு இவங்க வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் வெளியுறவு வெளி வெளிநாட்டு தூதர்களை சந்தித்து தாங்கள் இந்த ஓராண்டு காலத்தில் என்ன செய்தோம் என்றும், இந்த விவகாரத்தை, இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை ஸ்ரீலங்காவிடமே விட்டுவிட வேண்டும், இதில் சர்வதேச தலையீடு இருக்கக்கூடாது என்ற ஒரு சந்திப்புகளை, கூடாது என்ற கருத்தை வலியுறுத்தக்கூடிய சந்திப்புகளை விஜித ஹேரத போன போன வாரத்தில் செய்திருக்கிறார். நேற்று புறப்பட்டு அவர் ஜெனீவாவுக்கு சென்று விட்டார். இன்று அதாவது அங்கு ஐநா மனித உரிமை பேரவை ஆணையரையும் அவர் சந்திக்க இருக்கிறார். ஸ்ரீலங்கா தரப்பாக அறிக்கை முன்வைத்து அவர்கள் முன்வைக்க அவர் ஒன்று சர்வதேச தலையீட்டிலிருந்து இந்த சிக்கலை வெளியிட வெளியில் எடுக்க வேண்டும், ஐநா மன்றத்திலிருந்து வெளியில் எடுக்க வேண்டும், அதுதான் அவருடைய தொடர்ச்சியான இலக்கு. அதற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் முயற்சி செய்தார்கள். இப்போது அனுரகுமார அரசு தமக்கே, அதாவது ஒரு அவர்கள் ஒரு டிப்ளமேட்டிக்கான ஒரு பாதையை முன்னெடுக்கிறார்கள். இப்ப அதில் இன்னொரு கருத்து விஜித ஹேரத அந்த தூதர்களை, வெளிநாட்டு தூதர்களை சந்தித்த போது சொன்னது வந்து, தமிழர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது, வெறும் நீதிக்கான போராட்டமும் அரசியல் தேர்வு மட்டும் தமிழர்களுடைய பிரச்சனை அல்ல, அவர்களுக்கு அதைவிட பெரிதாக பொருளியல் பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த பொருளியல் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று. இப்ப என்னன்னா, அவங்க ஜேவிபியை பொறுத்தவரை அவர்களும் தமிழர்களுடைய பிரதிநிதிகளாக தங்களை வைத்துக் கொள்கிறார்கள். ஏன்னா அவர்களுக்கும் சில இடங்கள் நாடாளுமன்றத்தில் ஜேவிபியில் இருந்தும் தெரிவு செய்ய, தேசிய மக்கள் சக்தியிலிருந்தும் தெரிவு செய்யப்பட்டு போயிருக்கிறார்கள். எனவே அவர்கள் வந்து தாங்களும் தமிழ் தாங்க மற்றவர்கள் மட்டும் தமிழர்களுடைய பிரதிநிதிகள் அல்ல, தாங்களும் தமிழர்களுடைய பிரதிநிதிகள், தமிழ் கட்சிகளை தாண்டி தாங்களும் பிரதிநிதிகள் என்ப என்ற ஒரு நிலையையும் பெற்றிருக்கிறார்கள். அதுபோல தமிழர்களுடைய கோரிக்கை பற்றி அவர்களும் பேசுகிறார்கள். தொட அதை தொட எக்கனாமிக்கலி இன்டகிரேட் பண்றது, பொருளியல் ரீதியாக வடக்கையும் தெற்கையும் ஒரு உருக்கி இணைத்து கட்டுவதன் மூலம் இந்த இனச்சிக்கலை ஆன அடிப்படைகளை இல்லாமல் செய்வது என்பதுதான் அவர்களுடைய ஒரு தொலைதூர இலக்கு. இப்ப அந்த வகையில் இந்த அதாவது இப்ப ஏற்கனவே இது இது பற்றி இது இது போன்ற ஒரு முன்வைப்பை, அதாவது இரு அதாவது துண்டான முன்வைப்பு, அதாவது உங்களுக்கு அரசியல் உரிமையா வளர்ச்சியா, மக்கள் வளர்ச்சியை விரும்புகிறார்கள். இது வந்து மோடியும் முன்னாடி பேசியிருக்காரு. இப்ப காஷ்மீர் விஷயத்திலையும் அதுதான் வந்து வளர்ச்சி, சுற்றுலாக்க பயணிகள் வருகை, மக்கள் வளர்ச்சியை விரும்புகிறார்கள், அதன் காரணமாகத்தான் நாங்கள் முன்னூத்தி எழுபதை நீக்கினோம் என்று இங்கேயும் பேசுறாங்க. அப்ப எல்லா இடத்துலயுமே வந்து அரசியல் உரிமை வேறு, வளர்ச்சி வேறு, அரசியல் உரிமை வேறு, பொருளாதார தேவைகள் வேறு என்று பிரித்து பார்க்கக்கூடிய அந்த அரசியல் உரிமை இறைமை பற்றிய பிரச்சனையை தனித்த ஒன்றாகவும், பொருளாதார முன்னேற்றம் என்பதை தனித்த ஒன்றாகவும் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள் முன்வைக்கிறார்கள். இப்ப இதுதான் பன்னாட்டு அரங்கிலும் முன்வைத்து அவர்கள் இந்த பொறுப்பு கூறல் பற்றிய பிரச்சனையை பன்னாட்டு மன்றத்திலிருந்து வெளியே எடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இலங்கையுடைய தலைமை அமைச்சர் அவங்க அவங்களும் வந்து அவர்களிடம் இந்த பொறுப்பு கூறல் பற்றி கேட்ட பொழுது சர்வதேசம் எல்லாம் பொறுப்பெடுத்து பொறுப்பு கூற முடியாது, பொறுப்பு கூறல் விஷயத்திற்கு முழுக்க முழுக்க ஸ்ரீலங்கா தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று ஒரு பிதற்றலாக அவரும் சொல்லியிருக்கிறார். எனவே இன்று அநேகமாக இன்று பேசி இருக்க வேண்டும். இன்று ஜெனீவாவில் இன்றே கூட இவர் விஜித ஹேரத அவர் ஸ்ரீலங்கா தொடர்பான அறிக்கையை முன்வைத்திருக்க இருக்கக்கூடும். மற்ற நாடுகளும் இந்த ஐநா மனித உரிமை ஆணையருடைய அறிக்கை மீது மற்ற நாடுகளும் கருத்துக்களை சொல்லும். செப்டம்பர் பதினைந்திற்கு பிறகு இந்த இணைத்தலைமை நாடுகள் வைக்கக்கூடிய தீர்மானத்தின் மீதான விவாதம் நடக்கும். இப்ப செப்டம்பர் எட்டு, இந்த ஒரு வாரத்திற்குள் அநேகமாக முதல் வரைவு வந்துவிடக்கூடும். ஆஹ் பிறகு இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் இரண்டாவது வாரத்தில் விவாதங்கள் நடந்து அநேகமாக செப்டம்பர் கடைசி வாரத்திற்குள் கடைசி வாரத்திற்குள் அந்த வாக்கெடுப்பு கூட நடந்து நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த இந்த ஐநா மனு ஐநா கூட்டத்தொடரில் ஐநா கூட்டத்தொடரும் மாதத்துடைய பின்பகுதியில் நடக்க இருக்கிறது. அந்த கூட்டத்தொடரில் பாலஸ்தீனத்தை ஏற்று இருநாட்டு தீர்வுக்கு இருநாட்டு தீர்வுக்கு நாங்கள் ஏற்பளிக்க போகிறோம், அது ஐநாவில் முன்வைக்க போகிறோம் என்று இங்கிலாந்து, பிரான்ஸ், கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் சொல்லியிருக்கின்றன. ஏற்கனவே நூத்தி நாற்பத்தி ஆறு நாடுகள் அதை சொல்லியிருக்கின்றன. ஆனால் ஐநா பேரவையில் அவற்றை முன்வைத்த முன்வைப்பதனால் ஆகப்போவது ஒன்றும் இல்லை. அது பாதுகாப்பு அவையில் ஒப்புதல் கிடைக்க வேண்டும். அமெரிக்கா தனக்கு இருக்கும் வெட்டதிகாரத்தை பயன்படுத்தி அதை வந்து நிறைவேற்ற விடாமல் செய்வார்கள். இருந்தாலும் ஜி செவன் நாடுகளை சேர்ந்த இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகள் இப்போது முன் வந்திருப்பதும், அதே இந்த பால்போர் உடன்படிக்கை காரணமான இங்கிலாந்து இந்த விஷயத்தில் இருநாட்டு தீர்வை ஏற்பதாக முன் வந்திருப்பதும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாற்றம் என்று சொல்கிறார்கள். இப்ப இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரம், பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது பற்றிய பிரச்சனை தான் இந்த ஐநா மனித உரிமை மன்ற கூட்டத்தொடரில் கூட உலகத்தின் கவனத்திற்கு வரும். பெரும்பாலும் ஈழத்தமிழர் சிக்கலை பொறுத்தவரை அது உலகளவில் அந்த அளவுக்கு கவனம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த கூட்டத்தொடரில் குறைவு. ஆஹ் ஈழத்திலும் இதை நோக்கிய போராட்டங்கள், எழுச்சி என்பது ஒப்பீட்டளவில் குறைவாக தான் இருக்கிறது. புலம்பெயர்ந்த நாடுகளிலும் அப்படித்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மிக குறை, ஒன்றுமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் ஒரு கூட்டறிக்கை குறைந்தபட்சம் ஒரு தமிழ்நாட்டு சட்டப்பேரவை மற்றும் நாடாளுமன்றத்தில் பங்கு வகிக்கக்கூடிய கட்சிகள் கட்சிகளுடைய தலைவர்களின் கையொப்பத்தை பெற்று ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு சார்பாக ஒரு ஒரு கடிதத்தை உறுப்பரசு ஐநா உறுப்பு ஐநா மனித உரிமை பேரவையின் உறுப்பரசுகளுக்கும் இங்குள்ள அவர் இணைத்தலைமை நாடுகளில் முக்கியமாக இங்கிலாந்தின் தூதரகத்திற்கு சென்று அவர்களிடமும் ஒரு உறுப்பரசுகளுக்கு மின்னஞ்சல் வழியாக அனுப்புவதும் இவர்களிடம் நேரடியாக கொடுப்பதற்கான சில முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். அது மிக குறைவான ஒரு முயற்சி தான். ஆனால் இதுதான் நம்முடைய யதார்த்தமாக இருக்கிறது. இதிலிருந்து தான் நாம் முன்னேறி செல்ல வேண்டும். இந்த இனி இப்ப இந்த வாரத்தில் ஐநாவில் என்ன நடக்கிறது என்பதுதான் முக்கியத்துவம் உடையதாக ஆகப் போகிறது. அடுத்த திங்கட்கிழமை நாம் ஐநா மனித உரிமை பேரவையில் நடக்கக்கூடிய விஷயங்கள், நடந்த நடக்க உள்ள விஷயங்கள் பற்றி அடுத்த திங்கட்கிழமை நாம் விரிவாக பேசலாம்.